ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி ஈஸ்டர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே ஹாப்பி ஈஸ்டர்.
அண்ட் இந்த வீடியோவில் நம்மளோட ஈஸ்டர் எப்படின்னு பார்க்கலாம்.
ம் நாங்கள் இன்றைக்கி காலம்பு நேரமே எழும்பிட்டோம். நேரமே எழும்பி சர்ச்சுக்கு, ஆமாம் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டோம்.
ஃபோர் தேர்ட்டிக்கே எழும்பிட்டோம். இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம்.
சாரிங்க, நாங்கள் வீடியோ எடுக்க முடியல, லேட் ஆகிட்டு.
டைமே எல்லாம் ரொம்ப பிஸியாகவும் இருந்தோம். ஸோ அதை வீடியோ எடுக்க முடியல.
ஆமாம், ம்
அண்டு இன்றைக்கி நாங்கள் என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறோன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
வாங்க, நம்ம குட்டி பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஸோ அவங்க ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. அண்ட் வாங்க, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம்.
இதுக்கு
ஸோ தெரியல. ஸோ நம்ம குட்டி பாப்பா ரொம்ப டயர்டாக தூங்கிட்டு இருக்காங்க. அவங்கள இன்னும் நாங்கள் ரொம்ப சீக்கிரமாகவே எந்திரிச்சு அவ எந்திரிக்க வச்சு கூட்டிகிட்டு போயிருந்தோம் ஃபோர் தேர்ட்டிக்கே. ஸோ அவங்க ஒரு நாள் ஃபோர் தேர்ட்டிக்கு எந்திரிச்சது கிடையாது. அதனால் அவங்க ரொம்ப டயர்டாக தூங்கிட்டே இருக்காங்க பாருங்கள். சரி, நாங்களும் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமே அப்படின்ட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு லஞ்சுக்கு குக் பண்ண போகிறோம், லஞ்சுக்கும் டின்னருக்கும். ஸோ வாங்க பார்க்கலாம் பார்க்கலாம்.
லஞ்ச் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்கலாம்.
ஸோ நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து எங்கள் சர்ச்லேயே சாப்பிட்டோம். ஈஸ்டர் ஆனதுனால எங்கள் சர்ச்லேயே எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாங்க. ஸோ நாங்கள் வந்து எல்லார் கூடயும் சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்துச்சு அண்ட் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ நமக்கு இப்போது லஞ்ச் அண்ட் டின்னருக்கு மட்டும்தான் பார்க்கணும். ஸோ அதுக்காக நாங்கள் வந்து சிக்கன் ஆல்ரெடி வந்து சிக்கனை எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம சிக்கன் குக் பண்ணுவோம். அதுக்கடுத்து ஒவ்வொன்றா பண்ண போகிறோம். வாங்க.
அப்புறம் வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணோம்.
ஆமாம், சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம்.
அப்புறம்
அப்புறம் வேறு என்ன?
வேறு என்ன, வெள்ளரிக்காய்
ஆ வெள்ளரிக்காய் கொஞ்சம் ஏதாவது, ஏன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் ரொம்ப சாப்பிட மாட்டோம்.
பப்படம் ஆ
ஸோ எங்கள் ரெண்டு பேருக்கும் மட்டும் அவ்வளவு குக் பண்ணி நாங்கள் அவ்வளோவா சாப்பிட மாட்டோம். ஸோ ஓகே, நம்ம தேவைக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி சமைக்கலான்னு இருக்கிறோம். அண்டு இதை விடவும் ரொம்ப ஸ்பெஷலான டேஸ் வரும்போது நாங்கள் நிறையா கூட்டெல்லாம் வச்சு அப்படி இலையில அப்படி ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். இது ஓகே ஓகே ஒரு கிராண்ட் ஃபெஸ்டிவல் தான் இருந்தாலும் ஓகே ஓரளவுக்கு ட்ரை பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாம்,
வாங்க. So welcome to our kitchen. இதுதான் எங்களோட கிச்சன், எங்களோட க்யூட்டான அழகான கிச்சன். அண்டு இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா? பண்ணலாமா?
பண்ணலாம்.
பண்ணலாம். ஓகே, நாங்கள் சிக்கன் ஆல்ரெடி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள். அண்ட் இப்போது நெக்ஸ்ட் ப்ராசஸ் எல்லாம் பார்க்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் நாங்கள் இப்போ வந்துட்டு சிக்கனை வந்துட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ மசாலா ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் வந்துட்டு இதில் வந்துட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்துட்டு கட் பண்ணி கட் பண்ணி இதில் ஆட் பண்ணி கிளியர் பண்ண போகிறோம்.
கட் பண்ண போகிறோம், ஆட் பண்ண வாங்க.
அது ஃப்ரெண்ட், சிக்கனை வந்துட்டு மசாலா போட்டு வச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு ஃப்ரை பண்ண மசாலா போட்டு வச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. இவங்க தான் கட் பண்ணது.
ஸோ பாருங்க என் கண்ணை. ஸோ வெங்காயத்தை கட் பண்ணது நான் தான், பார்த்தாலே புரியுதுல்ல? இப்போது சிக்கன் குக் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். லைட்டரை யூஸ் பண்ணுறாங்க, பற்ற வச்சாச்சு. ஸோ ஆயில் ஊற்றி அதில் கிராம்பு போட்டாச்சு. அண்டு இப்போது ஆனியனை போட போகிறோம். வெங்காயம் வெங்காயம் போட போகிறோம். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்க போகிறோம்.
அங்கோட்டு
இப்போது சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கு தனியாக இன்னொரு பேனில் ஆயிலை ஊற்றி ஃப்ரை பண்ண போகிறாங்க. இப்போ எண்ணெய் நல்லா கொதிச்சாச்சு. அண்ட் இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ணுறதுக்காக ஆயிலில் போட்டிருக்கோம். அண்டு சிக்கன் அழகாக ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. கறிவேப்பிலையும் போட்டிருக்கோம். ஸோ ரொம்ப வாசனையாகவும் இருக்குது. வெங்காயம் நல்லா வசங்கியாச்சு. இப்போது வசக்கி எடுத்தாச்சு. அண்ட் இப்போ அதில் வந்து தக்காளியை போட்டு வசக்க போகிறோம். அண்ட் இப்போ தக்காளியை வசக்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேனில் சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி ரெடி ஆகிட்டு இருக்கு. சிக்கன் கறி இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ நல்லா கிளறி விட்டுக்கலாம், கிளறி விட்டுக்கிட்டு இருக்கோம்.
நல்லா ப்ரௌன்
அண்டு ப்ரௌன் கலர் ஆகுறது வரைக்கும் வெங்காயத்தை நல்லா வந்து கிளறி விடணும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். அண்டு இன்னும் சிக்கன் ஃப்ரை இன்னும் ரெடி ஆகவே இல்லைங்க, அப்படியே தான் இருக்குது. அண்ட் இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சிக்கனை இதில் வந்து போட போகிறோம். ஸோ ஆல்ரெடி சிக்கனில் நாம் வந்து மசாலா எல்லாம் போட்டு வச்சுருக்கோம். மிளகா பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, சிக்கன் மசாலா, வெங்காயம் பூண்டு பேஸ்ட் இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். உப்பெல்லாம் போட்டு ஆல்ரெடி ஒரு கொஞ்சம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சுருந்தோம், ஊற வச்சுருந்தோம். அதை இதில் வந்து போட்டு அழகாக வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். அண்ட் இந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் ஊற வச்சு எடுத்தோம்னா நல்லா டேஸ்டியாக இருக்கும்.
கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணலாம்.
அண்ட் இது கூட கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ண போகிறோம். அண்ட் இப்போது சிக்கன் வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம்.
சிக்கன்
உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் வந்து அது ரொம்ப கம்மியாக நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சிக்கன் நாசம் ஆயிரும். ஸோ வந்து ஓரளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணணும். இப்போது சிக்கன் ஃப்ரை ரெடி ஆச்சு. பார்க்குறதுக்கே நல்லா அழகாக ரெட்டிஷ் கலரில் சூப்பராக ரெடி ஆச்சு. அண்டு நம்மளோட சிக்கன் கறி கொதிச்சிட்டு இருக்கு.
சிக்கன் கொதிச்சிட்டு இருக்கு.
அண்ட் இதுவும் கூடிய சீக்கிரமே ரெடி ஆயிரும். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம அதை ரெண்டையும் எடுத்து அப்படியே வைக்க வேண்டியது தான். ஸோ இது இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது. அண்டு சிக்கனும் கொஞ்சம் வெந்திருக்கு. இதில் நம்ம இப்போ மசாலா எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். கொஞ்சோண்டு மிளகா பொடி இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறோம். அண்டு இன்னும் கொஞ்சம் வேகணும்.
சிக்கன் மசாலா.
சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டிருக்கோம். உப்பு கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் இது இப்போ இன்னும் கொஞ்சம் வேகணும். அதுக்காக நாம் அப்படியே விட்டுடலாம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் எல்லாம் வச்சு முடிஞ்சாச்சு. சிக்கன் கூட்டு ரசம் எல்லாம் வச்சு முடிஞ்சாட்டு முடிஞ்சாச்சு. இனிமேல் வந்து ஆ
அண்ட் இப்போது பாயசம் பண்ண போகிறோம். என்ன பாயசம்னா சேமியா பாயசம் தான்.
சேமியா பாயசம்.
அண்ட் எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே சேமியா பாயசம் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் சேமியா பாயசம் ஆ ரொம்ப பிடிக்கும்.
அப்புறம் எங்கள் குழந்தைக்கு வந்துட்டு சேமியா பாயசம் தான் ரொம்ப பிடிக்கும்.
ஸோ அதனால் சேமியா பாயசம் பண்ணுறோம்.
அதான் சேமியா.
அண்ட் அதுக்காக நாங்கள் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். பால் பால் காய்ச்சி வச்சுருக்குறோம்.
இப்போ வந்துட்டு
அப்புறம் ஏலக்காய் இடித்து வச்சுருக்குறோம்.
ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம், முந்திரி பருப்பு,
தென் முந்திரி பருப்பெல்லாம் வந்து வறுத்து வச்சுருக்குறோம். அண்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி, இதில் பார்த்திங்கன்னா சேமியாவை வந்து வறுத்துட்டு இருக்கிறோம்.
அப்புறம் வந்துட்டு இதில் ஜவ்வரிசி வறுத்துட்டு
வறுத்து போட்டோம்னா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் வறுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
நாங்கள் இப்போ பாயசம் குக் பண்ணிகிட்டு இருக்கோம். அதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்ன்ற பார்க்கலாம்.
வெயிட் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு நேரமாக வந்துட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கி எழும்பியாச்சு. தூங்கி எழும்பிட்டு
இப்போது என்னோடய அம்மா வீட்டுக்கு போக போகிறோம். அண்ட் இன்னைக்கு ஈஸ்டர் இல்லை, ஸோ கொஞ்சம் டைம் அவங்க கூட தான் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அம்மா வீட்டுக்கு போக போகிறோம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போது எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறோம். அங்கே இருக்க எல்லாரையும் மீட் பண்ண போகிறோம். அண்டு இதுதான் எங்கள் அம்மா வீடு. குட்டி பாப்பா வந்திருக்காங்க. சரி, ஓகே, போகலாம். Mummy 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 mummy. Friends, finally நம்ம ஈஸ்டர் அப்படி போயிட்டு அண்ட் அம்மா வீட்டுக்கெல்லாம் போயிட்டு ஜாலியாக இப்போ தான் வீட்டுக்கு வந்தோம். ரொம்ப நைட் ஆகிட்டு அண்ட் ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அண்ட் அம்மா வீட்லேயே ரொம்ப என்ஜாய் பண்ணோம். இப்போது இவ்வளோ தாங்க எங்களோட இன்னையோட ஈஸ்டர் டே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை
லைக் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பாய்.
ஷேர் பண்ணுங்க. Bye, good night.